ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரீசெண்டாக டென்த்து லெவன்த்துக்கு வந்து Book Back Question Answers போட்டிருந்தோம். என்ன ரீசன் அப்படின்னா, இது வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம Book Back Answers போட்டிருக்கோம். ஆனாலும் புக்ஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்றனால இப்போ திருப்பி ஒரு தடவை நம்ம போடுற மாதிரி இருக்குது. ஏற்கனவே நான் சொன்னது தான், ஒரு சில சேஞ்சஸ் இருக்கனால நம்ம திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து போடுற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யூனிட் ஒன்க்கான Book Back Question Answers பார்க்க போகிறோம். ஆன்சர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் கைடில் படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நிறைய பேரால் கைட் வாங்க முடியாது. அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு புக்கில் மார்க் பண்ணி கொடுக்குறது ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம Book Back Answers போடுறோம். இப்போ பலவுள் தெரிக பார்க்கலாம். ச த சற்குணரின் உரை ஏற்படுத்திய ஆர்வத்தினால் மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய நூல். இது வந்து இந்த புக்ஸில் இருக்குது, அதாவது அந்த லெசனுக்குள்ளே இருக்க ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவமும் தமிழும். மீண்டும் அந்த பழமை நலம் புதுகுற புதுக்குதற்கு அப்படின்ற கவிஞர் குறிப்பிடும் பழமை நலம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பட் ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இரண்டும் சரின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வேறு எதா அதாவது நீங்கள் கைடில் பார்க்குற ஆன்சர்ஸ்க்கும் இதில் மார்க் பண்ணுற ஆன்சர்ஸ்க்கும் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்ஸில் உடனே சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்மளுடைய Book Back ஆன்சர்ஸை பார்த்து தான் போர்டு எக்ஸாம்க்கே படிக்கிறாங்க. ஸோ நம்ம இதில் நான் ஏதாவது ஒரு குட்டி மிஸ்டேக் பண்ணால் கூட அவங்களுக்கு அதில் மார்க் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை எனக்கு கமெண்ட்லையும் போட்டுருங்க. மின்னேர் தனியாழி வெங்கதிர் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடி. இவ்வடிகளில் பயின்று வந்துள்ள தொடை நயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு முதல்ல இப்படி, அதாவது ஒரே வ வார்த்தைகளில் இருக்கிறது சீர் சீர்மோனை சீர் எதுகை, அதாவது சீராக இருக்கிறது. இப்படி வர்றது அடிமோனை அடி எதுகை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதில் இருக்கிறது அடி எதுகை, அதாவது அடுத்தடுத்த வரியில இருக்கிறது மோனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரே லைன்ல இருக்கு, அது சீர்மோனை. நெக்ஸ்ட் வந்து செம்பருதி என் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பு எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிலவுப்பூ. ஃபிஃப்த் கொஸ்டின், மயிலை சீனி வெங்கடசாமி எழுதிய சொல்லாய்வு கட்டுரையின் தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ்ல நிறைய கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த ரெண்டும் வந்து இந்த லெசனுக்குள்ளேயே இல்லை, இது ரெண்டும் அவுட் ஆஃப் சிலபஸ்ல இருந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மத்த விலாசம் அப்படின்றது இங்கிலீஷ் டு தமிழ் அந்த மொழிபெயர்ப்பு இது. ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சிரை தும்பி அப்படின்றது. நெக்ஸ்ட் குருவினா பார்த்தீங்கன்னா தமிழ் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்கு.
பேஜ் நம்பர் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா கலையியல் ஆய்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இதில் எது வந்து தமிழ் வளர்த்த அழகு கலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டடம், சிற்பம், ஓவியம் தொடர்பான இவரது ஆய்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தமிழக அரசின் முதற் பரிசை பெற்றது குறிப்பிடத்தக்கது. இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின்கான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா விரிபெரு தமிழர் மேன்மை ஓங்கிட செய்வதொன்றோ உயிர் பணியாக கொண்டோன் யார் யாரை பற்றி கூறியது அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் செவனில். பேஜ் நம்பர் செவனில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த பேராகிராஃப்குள்ளே இது யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். விளம்பரம் விழைத்தல் இல்லான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எயிட்ல இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கிரீன் கலர்ல மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதுதான் ஆன்சர். அந்தி பொழுதில் செம்மை நிற பூக்காடு போல் வானம் சிவந்துள்ளது. அதாவது இயற்கையுடைய அழகை வர்ணிச்சு பாடுறதுக்கு செந்தமிழ் அன்றி வேற எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பாடலுடைய அந்த கொஸ்டின்கான ஆன்சர் வந்து இங்கே இருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா விடியல் வனப்பு இரு சொற்களையும் ஒருங்கே அமைத்து ஒரு தொடர் எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. விடியல் விடியல் பொழுதில் வனப்பு அப்படின்றதுடைய மீனிங் வந்து அழகு. ஓகேங்களா? அப்போ அதுக்கு ரிலேட்டடாக நம்ம ஒரு சென்டென்ஸ் நமக்கு எது ஓகே கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நம்ம மேக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் சிறுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மயிலை சீனி வெங்கடசாமியின் வரலாற்று ஆய்வுகள் பற்றி எழுதுகன்றது கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் ஃபைவ்ல இருக்கு. பேஜ் நம்பர் ஃபைவ்ல வரலாற்று ஆய்வுகள் அப்படின்னு சொல்லிட்டே ஒரு பேராகிராஃப் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு பாருங்க, அதே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அந்த பேராகிராஃப் ஃபுல்லாகவே அவர் வரலாறுகளை குறித்து என்ன ஆய்வு பண்ணியிருக்காரு அப்படின்றது தான் இருக்குது. நீங்கள் இப்போ இந்த கொஸ்டினை நீங்கள் நல்லா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு நெடுவினால ஹெல்ப் பண்ணும். அதனால் அந்த வரலாற்று ஆய்வுகள் நீங்கள் ஃபுல்லாக எழுதி தான் ஆகணும், வேறு ஆப்ஷன் இல்லை. இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண வேணாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம் தொடர் வெளிப்படுத்தும் காட்சி நயத்தை விளக்குக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எயிட்ல இருக்கு. பேஜ் நம்பர் எயிட்ல ஃபர்ஸ்ட் டூ லைன்ஸ் நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த டூ லைன்ஸ் எழுதிட்டு இந்த பாடலின் பொருள் ஃபுல்லாகவே எழுதணும். அந்த ரெண்டு லைன்ல பாடலுடைய பொருள் முழுக்க முழுக்க நமக்கு அடங்குது, அதனால நம்ம அப்படி எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஏங்கொழி நீர் ஞாலத்து இருளகற்றும் இடம் சுட்டி பொருள் விளக்குக. இப்போ இதுன்ட்டு இல்லை, இடம் சுட்டி பொருள் விளக்குகன்னு நமக்கு எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த இடம் சுட்டி பொருள் விளக்குக இதெல்லாம் மனப்பாட பகுதியிலேருந்து தான் மோஸ்ட்லி கேட்பாங்க. அதை தவிர்த்து வேற வேற இதுலேருந்து கேட்க வாய்ப்பு இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன எழுதணும் அப்படின்னா தண்ணீர் இல்லாத தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அதான் ஃபஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து அந்த லைனை எழுதிக்கணும். இந்த ஏங்கொழி நீர் ஞாலத்தை இருளகற்றும், இந்த லைனை நம்ம எழுதணும். எழுதிட்டு இது உணர்த்தும் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே இதோடைய பொருள் கொடுத்துருக்காங்கல்ல, இதை நம்ம எழுதணும். இதை நம்ம எழுதிட்டு இது இதோடைய விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அணி விளக்கம், இந்த அணி, இதோடைய விளக்கம், இதோடைய பாவகை, இது எல்லாத்தையுமே நம்ம அந்த இடத்துல நம்ம எழுதணும். ஓகேங்களா? இதுதான் வந்து இட இப்போ இந்த கொஸ்டினுக்குன்ட்டு இல்லை, இதே போல் செய்யுள் பகுதியிலேருந்து இப்போ அடுத்தடுத்த யூனிட்லேருந்து வர செய்யுள் பகுதியிலேருந்து இடம் சுட்டி பொருள் விளக்குகன்னு கேட்டாலும் நம்ம இதே போல் இப்போ நான் எப்படி இந்த இடத்துல சொல்லியிருக்கேனோ அதே போல் தான் நம்ம எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து வேற்றுமை அணியை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு நன்னூல் பாயிரம் இருக்குது, இந்த பக்கம் நார்மலாக ஒரு வ வரிகள் இருக்குது, சிற்பி பாலசுப்ரமணியம் இவருடைய வரிகள் இருக்குது. இதை வேற்றுமை அணி மூலமாக பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எனக்கு ஆன்சர் வந்து புக்கில் இல்லை. ஸோ நான் கைடில் ட்ரை பண்ணுறேன். உங்களுக்கும் கைடில் கிடச்சதுன்னா நீங்கள் ஆன்சர் பாருங்கள். மேக்ஸிமம் என்னால் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து புக்கில் மார்க் பண்ண முடியுமோ அதுதான் மோஸ்ட்லி நம்ம வீடியோவில் எப்போவுமே நான் போடுவேன். நெக்ஸ்ட் neduvina அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, மயிலை சீனி வெங்கடசாமி ஓர் ஆராய்ச்சி பேரறிஞர் என்பதை சான்றுடன் விளக்குக கொஸ்டின். நம்ம நேராக லெசனுக்கு போகணும். இப்போ இப்போ இது லெசன் அப்படின்றனால, இது ஒரு neduvina அப்படின்றனால நம்ம என்ன பண்ணணும்னா இதுக்கு முன்னுரை கொடுத்து எழுதணும். முன்னுரை அப்படின்றது இப்போ நமக்கு இவரை பற்றி தான், வெங்கடசாமி பற்றி தான் நமக்கு வந்து கொஸ்டின் இருக்கு. அப்போ முன்னுரை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா அவரை பற்றின இன்ட்ரடக்ஷன் எங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்த்துட்டு நம்ம அதை முன்னுரையாக செலக்ட் பண்ணி எழுதிக்கலாம். இப்போ முன்னுரை அப்படின்ற இடத்துல நான் இதை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம இவருடைய ஆய்வுகள் பற்றி தான் கொஸ்டினே இருக்குது அப்படின்றனால நம்ம இவருடைய ஆய்வுகள் இளமை கால வாழ்க்கையெல்லாம் நமக்கு தேவையில்லாதது, நம்ம அந்த இடத்துல நம்ம படித்து எழுதி டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றது இல்லை. தொடக்க கால ஆய்வுகள், அவர் வந்து தொடக்க கால ஆய்வுகளில் அவர் எப்படி ஆரம்பிச்சாரு அப்படின்றத முதல்ல நம்ம இங்கே எழுதுறோம். தொடக்க கால ஆய்வுகளில் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணணும். நம்ம பாயிண்ட் போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணணும். உங்களால் இது ஃபுல்லாக எழுத முடியல அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து தெரியும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணி எழுதிக்கலாம். நம்ம வந்து இந்த சிறுவினால கண்டிப்பாக இந்த கொஸ்டின் படிச்சிருப்போம், வரலாற்று ஆய்வுகள், அது வந்து இந்த இடத்துல நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை ஒரு சப்டாபிக்காக போட்டு எழுதிடுங்க. கலையியல் ஆய்வுகள் குறித்து நம்ம சிறுவினால படிச்சிருப்போம், குருவினால படிச்சிருப்போம், அதை ஒரு சப்டாபிக்காக போட்டு நம்ம எழுதுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக நம்ம எழுத முடியும் அப்படின்றதான் நம்ம வந்து அந்த இடத்துல பார்க்கணும். ஏன்னா நீங்கள் எழுதுறதுக்கு தான் மார்க். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய ஆய்வு, பன்மொழி புலமை, இது ரெண்டுத்துல உங்களுக்கு எது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தோணுதோ நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட்டை செலக்ட் பண்ணி எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு முடிவுரை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா முடிவுரையில் இவர் வந்து இவருக்கு என்ன விருது கொடுத்தாங்க, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த நம்ம முடிவுரையில் ஹைலைட் பண்ணி நம்ம எழுதணும். இப்போ இந்த பாயிண்ட் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த பேஜ் நம்பர் செவனில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பாரதியின் கடிதம், இந்த இது எப்படி இருக்குது அப்படின்னா கடிதம் போல் இருக்குது, அதாவது ஒரு பேச்சு மொழி வ முறையில் இருக்குது. நீங்கள் அந்த தம்பி நெல்லையப்பருக்கு அதை பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஓரளவு ஐடியா கிடைக்கும். அதில் மொழி பற்றும் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க, சமூக பற்றும் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா அது உங்களுக்கு அதில் இருக்க பேராகிராஃபே கன்வீனியண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் அந்த பேச்சு மொழியில் அவர் சொன்னார் அப்படின்றத இவர் மூலமாக தெரியப்பட்டது, அந்த போல் நான் எப்படி சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியுதா? எழுத்து மொழி மூலமாக நீங்கள் கன்வெர்ட் பண்ணி எழுதணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, தமிழின் சீரிழமை திறம் வியந்து கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் கூறுவனவற்றை எழுதுக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் எயிட்ல. இங்கே பார்த்தீங்கன்னா தமிழின் சீரிழமை குறித்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த பாடல் ஃபுல்லாகவே தமிழுடைய சீரிழமை குறித்து தான் இருக்குது. இப்போது இது ஒரு நெடுவினால கேட்டிருக்காங்க அப்படின்னும் போது நம்ம நெடுவினா எப்படி எழுதணும்னா முதல்ல முன்னுரை இருக்கணும். நீங்கள் முன்னுரைன்னு போட்டு இந்த நுழையும் முன் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நுழையும் முன்னில் இருக்கிற விஷயங்களே நல்லா அழகாக தேவையான விஷயங்கள் தான் இருக்குது. அப்படி எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பாடலில் உங்களுக்கு மொத்தம் ஒரு ப ப பதினாறுலேருந்து இருபது அடிகள் வரைக்கும் இருக்குது, லைன்ஸ் இருக்குது. இதில் உங்களுக்கு ஈஸியாக மனப்பாடம் ஆகிற மாதிரி ஏதாவது ஒரு நாலு லைன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த நாலு லைனை மேற்கோள் போட்டு மேற்கோள் காமிச்சு நீங்கள் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பாடலின் பொருளை ஃபுல்லாக எழுதி முடிச்சிருங்க. இவ்வளோ நீங்கள் எழுதினாலே போதும், இதுக்கான ஆன்சர் கிடச்சிரும். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது இது நல்லா கவனிங்க. இது வந்து ஒரு லெட்டர் ரைட்டிங். நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, உங்களுடைய டீச்சர், உங்களுடைய பள்ளி ஆசிரியர் ஒரு புக்கு வந்து வெளியிடுறாங்க, ஒரு கவிதை நூல் வந்து வெளியிடுறாங்க. அந்த கவிதை வந்து சொல்லோவியங்கள் அப்படின்னு சொல்லப்படுற தலைப்பில் இருக்க ஒரு கவிதை நூல். அந்த நூலை உங்கள் ஆசிரியர் வெளியிடுறாங்க. இப்போ அவங்க ஒரு புக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு அந்த டீச்சரை ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்போ அந்த புக்கை நீங்கள் எல்லாரையும் வாங்க வைக்கணும், எல்லாரையும் படிக்க வைக்கணும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த புக்கை பற்றி ஒரு ஒரு விழா ஒன்று நடத்துகிறீங்க. இது எங்கள் மேம் வந்து ரிலீஸ் பண்ணுற புக்கு, இதில் வந்து இந்தந்த விஷயங்கள் இருக்குது, இந்தந்த கண்டென்ட் இருக்குது, எங்கள் மேம் இவ்வளோ குவாலிஃபைடாக இருக்காங்க அவங்க. அதான் பொதுவாக நம்ம முன்னுரைன்னும் போது இதெல்லாம் எழுதுவோம். நிகழ்ச்சி நிரல் அப்படின்னும் போது ஒரு ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு ப்ரோக்ராம் நீங்கள் கண்டக்ட் பண்ணுறீங்க. அந்த ப்ரோக்ராமை அந்த புக்கு வெளியிடுறதுக்காக நீங்கள் கண்டக்ட் பண்ண போகிறீங்க. இதுதான் கண்டென்ட். இந்த கண்டென்ட்டை வச்சு நம்ம ஒரு நன்றியுரை உருவாக்கணும். அதாவது thanks giving அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லுவாங்க இங்கிலீஷில். இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, அந்த ஃபங்க்ஷனுக்கு இதுதான் கண்டென்ட்டு, அந்த கண்டென்ட்க்கு ரிலேட்டடாக ஒரு நன்றியுரை நீங்கள் எழுதணும். இது லெட்டர் ரைட்டிங், மோஸ்ட்லி இது ஓன் ரைட்டிங் போல தான் இருக்கும். இந்த மொழியை ஆல்பம் வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு பழைய, அதாவது டென்த்து லெவன்த்துக்கு நான் போடலை, டுவெல்த்துக்கும் வந்து இந்த மொழியை ஆல்பம் நம்ம பழைய புக்கில் இருக்குது, அதை வச்சு நம்ம எழுதிக்கலாம். அதில் இருக்கிறது போய் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.